யாழ்ப்பாணத்துல ரெண்டு இளைஞர்கள் மோசமான பொருளோட கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது என்ன விஷயம்ன்றதை நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். அதுக்கு முதல் இந்த பத்தொன்பது வயசு, இருபத்தொரு வயசு, இருபத்தொன்பது வயசு இருக்கக்கூடிய மூன்று இளைஞர்கள் கையும் களவுமா கைது செய்யப்பட்டு இந்த மாசம், அதாவது நாளைக்கும் நாளான்னைக்கு நினைக்கிறேன், பத்தாம் தேதி வரைக்கும் விளக்கமறியல்ல வச்சிருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? இதை நினைச்சா சிரிக்கிறதா கவலைப்படுறதான்னு யோசிக்க தோணுது. என்ன தெரியுமா அவங்க செஞ்சிருக்கிறாங்க? என்ன நடந்திருக்குண்டா, இந்த புதுக்குடியிருப்புல இன்னும் சில இடங்கள்ல எல்லாம் இந்த மாடு கூடுதலா பட்டிக்கணக்கா வளர்க்கிறாக்கள் வந்து கொஞ்சம் காசுக்காராக்கள் சொல்லலாம். ஆனா ஒரு மாடு, ரெண்டு மாடு, இந்த அஞ்சு மாடெல்லாம் வளர்க்கிறவங்க கொஞ்சம் அவங்களோட வாழ்க்கை சீவியத்தை கொண்டு போறதுக்கு தான் அந்த மாடுகளை வளர்க்கிறது. அந்த மாடுகள் அடிக்கடி திருடு போகுது, அடிக்கடி களவாடுறாங்க. அப்ப யார் களவெடுக்கிறது, எப்படி திருடுறாங்க, எதுவும் தெரிய மாட்டேங்குது. இப்ப களவெடுக்கிறவங்க வந்து மாடை ரோட்ல வந்து துரத்தி கொண்டு போனாலோ இழுத்து கொண்டு போனாலோ யாராவது ஒருத்தவங்க பார்ப்பாங்க. ஆனா அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. அப்ப எப்படி திருடு போகுதுன்றே தெரியாம இந்த விஷயம் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு பொறுப்பான இந்த ரகசிய புலனாய்வு விஷய ஆக்களுக்கு இந்த விஷயம் போயிருக்குது. அப்ப அவங்க அதை பொறுப்படுத்தி இதை கொஞ்சம் என்ன விளப்பம் பார்த்துருக்கிறாங்க. பார்த்து இத நேற்றைய முன்தினம் கையும் களவுமா ஒரு டீமை வந்து புடிச்சிருக்கிறாங்க. இதுல பெரிய ட்விஸ்ட், பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா? உண்மையா சிரிக்கிற விஷயம் இல்ல. என்ன நடந்திருக்குண்டா, இவங்க நேத்து நேற்றைய முன்தினம் புதுக்குடியிருப்பு ஒட்டு சுட்டான் வீதியில இருக்கக்கூடிய ஒரு உடுப்பு கடை தொழிற்சாலைக்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய முன்னுக்கு ஒரு மாடு ஒன்று இருந்திருக்கு. அந்த மாடை எதுல தெரியுமா வந்து களவெடுத்திருக்கிறாங்க? இந்த வகனார் இந்த போகுது, இப்ப கழிச்சு கொண்டிருக்கும் போது போகுது இந்த கார், இதே மாதிரி இந்த கார்ல இதே மாதிரி ஒரு வகனார் கார், வெள்ளை கார்ல போய் மாடை வந்து பாத்தீங்கன்னா திருடி இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த மாடுன்றது பிடிக்கிறதே பெரிய கஷ்டம், கலைக்கிறதே பெரிய கஷ்டம். அந்த மாட்டை புடிச்சு கார் உள்ளுக்கு மல்லு கட்டி ஏத்துறாங்கடா, எப்படியான ஒரு டேலண்டடான ஆட்களா இருப்பாங்க. ஆனா அந்த திறமையை சரியானதுல காட்டாம இப்படி திருடி ஒரு வழியா கார்ல திருடி கொண்டு போயிருக்காங்க. அடுத்த வகனார் அதே மாதிரி கார் தான் போகுது. இதே மாதிரி கார்ல திருடி கொண்டு போயிருக்காங்களா ஒரு வழியா ரகசிய புலனாய்வு ஆக்களை வந்து கையும் களவுமா புடிச்சு, எனக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு சாப்பாடு கொடுத்துருப்பாங்க, நல்ல சாப்பாடு கொடுத்துருப்பாங்க. சோ ஒரு வழியா நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தி அவங்களுக்கு இப்ப இந்த நான் ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்குன்னு நினைக்கிறேன், பத்தாம் தேதி வரைக்கும் ஆக்களுக்கு வந்து விளக்கமறியெல்லாம் வச்சிருக்காங்க. ஆனா இந்த மாதிரியான செயல் செய்யறவங்களை எல்லாம் பிணை ஈசியில கொடுக்க கூடாது. இவங்களுக்கு இலகுவாக பிணை கிடைச்சிடும். பத்தாம் தேதினா அதுக்கு பிறகு வழக்கு வரும்போது ஆக்களை வந்து அந்த ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ ஐம்பதாயிரமோ அறுபதாயிரத்துலயோ சரீர பிணையில வந்து பாத்தீங்கன்னா வந்து பிணையில விடுறோம் வந்து விட்டுருவாங்க. அது மிக மிக தவறு. பிணையில இவங்களை விடக்கூடாது. ஏனென்றால் இந்த மாடு வளர்க்கறது ஆடு வளர்க்கறதெல்லாம் யார் ஐயா? காசுக்காரனா? காசுக்காரன்ட்ட திருடினாலே அது பிள்ளைதான். ஆனால் சாதாரண கஷ்டப்பட்ட ஆக்கள்கிட்ட இருக்கிற மாடுகளை திருடுறீங்கன்னா எப்பேற்பட்ட மோசமான ஆக்களா இருப்பீங்க.
இதெல்லாம் கேட்கும் போது என்ற கடவுளே, யாழ்ப்பாணத்துல ரெண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டாங்கன்னு இன்னொரு விஷயத்த சொன்னேன். அது என்னண்டா உங்களுக்கு தெரியும், நான் கொஞ்ச நாளா சொல்றேன். நான் இந்த யாழ்ப்பாணத்துல வந்து வாழ்வெட்டு சம்பவம் நடக்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனா தீவு பகுதிகளில் இந்த புங்குடு தீவு, வேலணை, இன்னும் சில சில தீவு பகுதிகள்ல எல்லாம் வந்து மண்டை தீவு, இப்படியான தீவு பகுதிகள்லையும் வாழ்வெட்டு சம்பவங்கள் வந்து இரவுல வந்து வயசு போன அம்மா இந்த மாதிரியான ஆட்கள் வீட்டுல தனியா இருக்கும்போது வந்து வீட்டுள்ளுக்கு புகுந்து வாளால வெட்டுறது, நகைகளை திருடுறது, இப்படி அட்டகாசங்கள் வந்து அந்த பக்கமும் நடக்குது. ஊர்காவல்துறை போலீஸ்ல எல்லாம் புகார் கொடுத்திருக்காங்கலாம் எக்கச்சக்கமா நானே சொல்லியிருக்கிறேன். அப்ப இது வந்து காவல்துறைக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, இந்த குழுவை வந்து தடுத்து நிறுத்தணும். சோ ஒரு வழியா இது சம்பந்தப்பட்ட ரெண்டு நபர்கள் என்று நினைக்கிறேன். ஆனா இது சம்பந்தப்பட்ட ஆட்கள் என்று சொல்லல. ஆனா ரெண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த ரெண்டு இளைஞர்கள்ட்டையும் கைப்பற்றப்பட்ட விஷயம் என்ன தெரியுமா? நானே உங்களுக்கு காட்டுறேன். இந்த புகைப்படத்தை பாருங்க. இதுல வாள் இருக்குது. வாளுண்டா பாருங்கள், மனுஷன்டா வெட்டுனா கதை முடிஞ்சிடும். எந்த பெரிய வாள், ரெண்டு வாள் இருக்குது. நடுவுல பாருங்க ஒன்று இருக்கு, வட்டம் மாதிரி இருக்குது. எனக்கு இதை பார்க்கும்போது இந்த விஜயகாந்திர கஜான்ற படம் ஒன்று இருக்குது, கஜாவோ கஜேந்திரான்ற படம். அந்த படத்துல கஜா வராண்டா கஜா வராண்டா அந்த மாதிரி ஒரு பாட்டுல வாளோட வந்து வாளை தூக்கி கொண்டு வரும். அப்ப என்ன சொல்ல வரேன்னா, அப்படியான அந்த படத்துல பாக்குற வாளெல்லாம் இந்த இவங்க வந்து ரியல் லைஃப்ல வச்சிருக்காங்க. ஒரு வழியா அவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மிக மிக பாரதூரமான விஷயங்கள். இந்த மாடு திருடுறவங்க, இந்த வாள்கள் வச்சு இந்த வந்து திருடுறதுக்கு போறவங்க, இந்த மாதிரியான மோசமான குற்றங்கள் செய்யறவங்க பாவம் புண்ணியம் இரக்கம் எல்லாம் பாக்குற இல்ல. சில நேரத்துக்கு இவங்க தவறான போதைப் பொருள் பாவிக்கிறாங்களோ என்னமோ தெரிய இல்ல. இதனாலதான் இவங்களால இந்த தைரியமா செய்ய முடியுதான்னு தெரியல. ஆனா இதுக்கு பின்னுக்கு மிகப்பெரிய சட்டம் இருக்குது. சட்டம்ன்றது இப்ப இருக்கிற தற்போது இருக்கிற அரசாங்கத்துல கடும் இறுக்கமா இருக்கு. இவங்க பயம் இல்லாம செஞ்சிடலாம். ஒருவேளை இந்த இந்த மாதிரியான செயல்கள் செய்யறவங்க இதை பார்த்தா அன்பான தம்பியா நினைச்சு நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க. இல்லைண்டா ஒரு சொந்தமா நினைங்க, இல்லாட்டி யாராவது ஒருத்தவராவது நினைங்க. என்ன விஷயம்டா, ஒரு சிறைச்சாலைக்கு நாங்க போறோம்டா, சிறைச்சாலை வாழ்க்கைன்றது சாதாரண வாழ்க்கை இல்லைன்னு. ஒரு தவறு செய்து போட்டு தவறு நாங்கள் சிறைச்சாலைக்கு போனா ஒரு டொய்லெட் ஒரு கல் ஒரு டொய்லெட் போறது அப்படின்றத ஒருத்தர் போறதோ ஒருத்தர் பாக்குறது வந்து ஒரு அது ஒரு ஒரு ஐயரவா இருக்குமே. ஆனா சிறைச்சாலையில எப்படி இருக்கும்? ஒருத்தர் டொய்லெட் போறதை வந்து கண் முன்னுக்கு நாங்கள் பார்த்து கொண்டே சாப்பிடலாம். அப்படியான சூழ்நிலை இருக்கு. அங்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து ஹீரோயிசம் காட்ட முடியாது, வாள் எடுத்துட்டு வெற்றம் பண்ணலாம், அவங்களோட அட்டகாசம் பண்ண முடியாது. அங்க வந்து எப்படி இருக்கும்? ஒரு அடிமையான வாழ்க்கை. அதனாலதான் இந்த ரணில் விக்ரமசிங்க அவங்க முன்னாள் ஜனாதிபதி எல்லாம் அரெஸ்ட் பண்ண சமயத்துல வந்து ஹாஸ்பிட்டல் காரணங்கள் அதுகளை காட்டியெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு ஏன் ஜெயில இருக்க முடியாது, அவ்வளவு மோசமா இருக்கும். அப்ப நான் என்ன சொல்ல வாரதுன்னு என்றால், திறமைகள் இருக்குதுண்டா. அப்ப சில நேரத்துக்கு எங்களையே சொல்லுவீங்களா, சில நேரத்துக்கு சில ஆட்கள் சொல்லுவாங்க, தம்பி உழைச்சு சாப்பிடு, யூடியூப்ல வந்து இப்படி எல்லாம் கதைக்காதே, இப்படி எல்லாம் செஞ்சு நீ உழைச்சு சாப்பிடுறாண்டுவாங்க. யூடியூப்ன்றதப்ப சும்மா வந்து சோம்பேறித்தனமான விஷயம் இல்ல. ஒரு விஷயம் உண்டு கதைக்கணும்டா, அதை வந்து சரியா செய்தியை வந்து எடுக்கணும், அதை திட்டமிடணும். இப்படி சாதாரணமா கதைக்கலாம், ஆனா காணொலிக்கு முன்னுக்கு கதைக்கிறதுன்றது கடும் கஷ்டமான விஷயம். Take one, take two, take three, take four இப்படியெல்லாம் போகும். அப்ப இவ்வளவு கஷ்டப்படணும், அதை எடிட் பண்ணணும், அதை சரியான நேரத்துல வந்து அப்லோட் பண்ணணும், மக்களுக்கு வந்து உண்மையையும் சொல்லணும், விழிப்புணர்வும் இருக்கணும், அதை கொண்டு போய் சேர்க்கணும். அப்ப இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அதை எடிட் பண்ணணும். சில நேரத்துக்கு வந்து ஒரு விஷயத்தை செய்தியை கதைக்கும் போது தவறுதலாக தவ தெரியாதனமாக ஒரு விஷயம் வந்து மாறி எதையாவது ஒன்று சொல்லிட்டோம்டா, அதுவும் நாங்கள் வந்து பொலிட்டிக்கலான விஷயங்கள்லாம் கூடுதலாக கதைப்போம். அப்ப அதுகள் ஏதாவது ஒரு தவறு நடந்துட்டுனா கூட வழக்கு போட்டு விட்டுருவாங்க. அவ்வளவு நாலு நாள் ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை வந்து ஒரு வழக்குல வந்து பாத்தீங்கன்னா மான நஷ்ட வழக்குல கொண்டு போய் கொடுக்க வேண்டி வரும். இப்படி ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, உயிர் அச்சுறுத்தல் வரும். இதெல்லாம் கடந்துதான் செய்யறது. ஒரு பத்து நிமிஷம் காணொலியா இருந்தா கூட அதுக்கு பின்னுக்கு பெரிய உழைப்பு ஒன்று இருக்குது. ஆனால் சில பேர் என்ன சொல்லி விட்டுருவீங்கன்றா, உழைச்சு சாப்பிடு தம்பி, சும்மா வந்து இப்படி யூடியூப் செஞ்சு சாப்பிடா வேண்டுவீங்க. அதுக்கு பின்னுக்கு அவ்வளவு உழைப்பு இருக்கு. அப்ப நான் என்ன சொல்ல வாரேன்னால், இந்த மாடு திருடுறவங்க, கார்ல போய் மாடு திருடுறவங்க, அதே மாதிரிக்கு இந்த வாழ்வெட்டு சம்பவங்கள்ல ஈடுபடுறவங்க, உண்மையாகவே உங்களுக்கும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கும். சாதாரணமா லேபர்ஸ் வேலைக்கு போனாலும் சரி, உழைச்சு சாப்பிட்டா மனசுக்கு திருப்தியா இருக்கும். அதனால யாரையும் வாளால வெட்டியோ, இல்லாட்டா மாடுகளை கார்ல ஏத்தி திருடியோ, இல்லாட்டி வேற எந்த தவறான பாதைகள்லையும் போகாம சரியான பாதைகள்ல வாழ்றதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்குது. அதனால நான் சொல்ல வர விஷயம் என்னென்றால், இந்த தங்கச்சி எல்லாம் பாருங்க, ஒரு வயசு போன அம்மாவுக்கெல்லாம் நேற்று மட்டக்களப்புல வந்து முப்பது லட்சத்துக்கும் பெருமதியான ஒரு தங்க செயின்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து கொள்ளை அடிச்சிருக்காங்க. அது ஒரு பெண்ணுன்னு ஒரு கேர்ள் இவ தப்பி தவறி ஆள் சிக்கிட்டாங்க. எவ்வளவு ஒரு மானமா இருக்கும். ஒரு பக்கத்து வீட்டுக்கு தெரியும் போது அவங்களோட அம்மா அப்பாக்கு, இல்லாட்டி அது திருமணமான பெண்ணா இருந்தா கணவனுக்கு, இல்லாட்டி பிள்ளைகள் இருந்தா அந்த பெண்ணுக்கு வந்து பிள்ளைகளுக்கு எவ்வளவு ஒரு துன்பமான விஷயமா இருக்கும், எவ்வளவு அது ஒரு மானம் போற மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நிரந்தரமான ஒரு பாதையில நாங்க போக முடியாது. அதெல்லாம் ஒரு குறுகிய நோக்கம், குறுகிய பாதையில தான் போக முடியும். அந்த பாதை வந்து அந்த குறுகிய தூரம் எப்படி இருக்கும் ஆகோ ஓஹோ அந்த வெளிச்சம் மாதிரி இருக்கும். அந்த பாதையை நாங்க கடந்து போனோம்னால் இருண்ட பாதையா இருக்கும். அதனால நீங்கள் எந்த சமயமா இருந்தாலும் சரி, அது எந்த இனமா இருந்தாலும் சரி, அது எந்த மொழி பேசக்கூடியவரா இருந்தாலும் சரி, உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழ்றமான்றதை எங்கட மனசாட்சியை தொட்டு நாங்கள் கோவிலுக்கு போறோமோ, சர்ச்சுக்கு போறோமோ, மசூதிக்கு போறோமோ, நாங்கள் நாங்கள் செய்த தவறுகளை திருத்தி சரியான மனிதரா வாழ்றதுக்கு முயற்சி செய்ததுதான் ஒரு சரியான மனிதனுக்கு அழகு. சோ ஒரு தம்பியா, ஒரு சொந்தமா, ஒரு செய்தி சொல்ற நபர் எப்படி எடுத்தாலும் சரி, நல்ல விஷயங்கள் இருக்குதா இருந்துச்சுன்னா எடுத்துக்கொள்ளுங்க. களவெடுக்காதீங்க, போதைப் பொருள் விற்காதீங்க, வாழ்வெட்டுக்கள் ஈடுபடாதீங்க. அதுகளை செய்து போட்டு அதன் பிற்பாடு நாங்கள் வாழ போற வாழ்க்கை வந்து மிக மிக கொடூரமான வாழ்க்கையா இருக்கும். அதனால அது இல்லாம சிறந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு முயற்சி செய்வோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பார்த்தனா?